நீங்க என்ன கேட்க முடிஞ்சா, உன்னால முடிஞ்சா என்ன கேளுங்க, இல்லைன்னா உங்களை கேட்கிறேன்.
நீ கேளியா முதல்ல?
இல்ல தெரியாம கேட்கிறேன். அதாவது வந்து எல்லா ஊர்லயுமே சிலைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா நம்ம நாட்டுல ஒரு மலைக்கே அபிஷேகம் பண்ணாங்க, பால் அபிஷேகம். அது என்ன மலை? அதே மாதிரி எல்லா சிலைக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா பூலோகத்துல ஒரு கோயில்ல மட்டும் சிலைக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு வரலுமே எந்த நீர்லயுமே அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. என்ன அது சொல்லுங்க பாக்குறேன். பேசுங்க.
ஓஹோ, இது வள்ளிட்ட பேச வேண்டியதா? நீ ஏயா வந்து சரியா.
ஏயா? வள்ளி தான் புராணம் பேச, புராணம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
ஏன்ட்ட கேள்வி கேட்கல. ஏன்ட்ட கேள்வின்னு கேக்குறீல?
ஆ.
என்னைய கேட்கக்கூடிய அளவுக்கு நீ பெரிய ஆளா நான் சோதிக்கணும் இல்லையா?
ஏன் கேளுங்க.
இப்ப ஒரு முனிவராகப்பட்டவர் ஒரு கோயிலுக்கு போனாரு.
ஆ. சரி.
சரியா?
முனிவர் கோயிலுக்கு போனாரு.
இப்ப நெற்றியில சின்னங்கள்லாம் அணிவாங்க இல்லையா? இப்ப சைவ சமயத்துக்குன்னு ஒரு சின்னம் போடுவாங்க.
ஆமா. ஆமா.
இப்ப வைணவத்துக்கு அப்படின்னு ஒரு சின்னம் போடுவாங்க.
போடுவாங்க.
அந்த முனிவராகப்பட்டவர் ஒரு சின்னத்தை நெற்றியில் அணிஞ்சு போறாரு.
சரி.
அவர் அந்த கோயிலுக்குள்ள விடல.
சரி.
மறுபடியும் அந்த கோயில் இவர் என்ன சின்னம் அணிஞ்சிட்டு போனாரோ அதே சின்னத்தை உடைய அந்த கடவுளாக அந்த கோயில் மாற்றப்பட்டதுயா.
சரி. சரி.
எங்க சரி நான் கோமாளி சொல்லுவாங்க.
அத இதை நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நான் கேள்வி கேட்டது, நானு கேள்வி கேட்டது நான் தானே கேட்டேன் முதல்ல.
நீ
அந்த கேள்விக்கு முதல்ல பதில சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்கணும். முதல்ல கேள்வி கேட்டா, ஒரு கேள்வின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கேள்வி கேட்டா நான் சொல்லுவேன்.
இங்க பாரு, சொல்லாம எங்க போறான்? அதாவது நீ கேட்டது என்ன?
சொல்லுவியா? அது பேசக்கூடாது.
ஒரு மலைக்கு பாலாபிஷேகம் பண்ணது எந்த மலை?
ஆ.
அதே மாதிரி சிலைக்கு
அபிஷேகம் பண்ணவே மாட்டாங்க. ஒரு கோயில்ல மட்டும் சிலைக்கு மட்டும் எந்த அபிஷேகமும் தண்ணீரால கொடுக்கக்கூடிய எந்த அபிஷேகமும் பண்ண மாட்டாங்க.
ஓஹோ.
அது எந்த சிலை, அது எங்க இருக்குது?
அதாவது
அதாவது ஏதாவது ஒண்ணு சாப்பு கேட்டுக்கிட கூடாது.
இல்லையா?
தெரியல தெரியலன்னு சொல்லுங்க.
வள்ளிட்ட பேசணும் ஏன் நேரம் இல்லைன்னு சொல்ல.
நேரம் இல்லைன்னா இந்த ஊர்ல கூட நான் எல்லாம் கையெடுத்து கூட கும்பிடுறேன்.
ஆ.
விடியால காசு கொடுக்காட்டியும் கூட பரவாயில்ல, நான் 10,000 போட்டு கட்டுறேன். சொல்லுங்க.
இல்ல, நீ ஒரு முடிவுலதான் வந்திருப்ப போல.
முடிவுல தான் வந்திருக்கிறேன்.
அதாவது பாலாபிஷேகம் பண்ணக்கூடிய மலை எந்த மலை அப்படின்னா திருஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய பழனி மலை.
ஆ. ஆ. பழனி மலை. ஏயா, அவ்வளவு பெரிய மலைக்கு வந்து போய் பால் அபிஷேகம் எப்படியா பண்ண முடியும்?
இல்ல இல்லைன்னா மறுத்து நீ தானே கேள்வி கேட்டீங்க.
சரி.
ஆ.
பழனி மலையில
பழனி மலையில இருக்கக்கூடிய ஒரு மலை.
மலையில அபிஷேகம் பண்ணாங்க.
ஆமா.
இது நெசமா?
கண்டிப்பா.
இது உண்மையா?
உண்மைதாயா.
யார் பண்ணாங்க?
அதாவது
ஆ.
அடி அவருடைய பேரு பிள்ளை.
ஆமா.
பிள்ளை பிள்ளைன்னு வரும் அந்த பேரு.
சரி.
முதலியார் பிள்ளையா என்னமோ ஒரு பேரு.
சரி.
நான் சொல்றேன்.
ஆ.
முடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பா சொல்றேன்.
சொல்லணும்.
இன்னொரு வினா என்ன கேட்டீங்க?
ஆ.
பாலாபிஷேகமே பண்ணாத சிலை.
ஆ. அதாவது எல்லா சிலைக்குமே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா ஒரே ஒரு கோயிலுக்கு அந்த சிலைக்கு
ஏன்னா இன்னைக்கு எல்லா சிலைக்கும் தேன்ல அபிஷேகம் பண்றாங்க, பால் அபிஷேகம் பண்றாங்க, தயிர்
பஞ்சாமிர்தம் அபிஷேகம் எல்லாமே பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
ஒரு கோயில்ல பண்ண மாட்டாங்க. இல்ல ஒண்ணு தெரியும்னு சொல்லுங்க, இல்லைன்னா தெரியும்னு நான் சொல்றேன்.
ஓஹோ.
தெரியாத நான் விட்டு போவேன், நீங்க சொல்லுவீங்களா?
சொல்லுங்க.
சரி, நான் கேட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கு பதில சொல்லுங்க.
நீங்க கேள்விக்கு அறகுறையா நிக்குது.
சரியா? அதாவது பாலாபிஷேகமே பண்ணாத சிலை எந்த சிலை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்ப திருச்சி இருக்கு இல்லையா, திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அது இருக்குது.
அதைத்தான் ஒரு மணி நேரமா கேட்கிறேன். இருக்குதா இல்லையா? திருச்சி இருக்குது.
இப்ப நானும் இல்லைன்னு சொல்லல, இருக்குதுன்னு சொன்னேன்.
இப்பதான் திருச்சி இருக்குதா இல்லையா?
திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சமயபுரத்துல இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் சிலை இருக்கு இல்லையா, அதற்கு வந்து பாலாபிஷேகமே பண்ண மாட்டாங்க.
ஆமா.
பால் மட்டும் கிடையாது, எந்த ஒரு திரவத்தினாலையும் அதுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
ஏன் பண்ண?
ஏன் அப்படின்னா சொல்லுவோம்ல, ஏன் முறைக்கிறீங்க?
ஏன் பண்ண மாட்டாங்க? சொல்லணும்ல.
அதாவது வேப்ப மர துகள்களால அந்த சிலை செய்யப்பட்டது. இப்ப கற்சிலையா இருந்தா நம்ம என்ன வேணாலும் ஊத்தி அபிஷேகம் பண்ணலாம். வேப்ப மரத்துகள்னால செஞ்ச சிலை. அதனால திரவ பொருள்கள், பால் இருக்கட்டும், நெய்யா இருக்கட்டும், இல்ல பஞ்சாமிர்தம், எதுலையுமே அந்த சிலைக்கு வந்து பூஜை பண்ணுவது கிடையாது.
ஏனால் நீரால் அபிஷேகம் பண்ணால் மரத்துகள்கள் அழிந்து விடும் அந்த சிலைக்குள்ள அப்படிங்கிறதுக்காக சமயபுரம் மாதிரி.
அந்த துகள்கள் கரைந்து விடும்.
இது உண்மைங்கிறீங்க.
ஏன் உண்மை இல்லையாப்ப?
இது உண்மைதானா?
உண்மைதாயா?
இல்ல உண்மை ஏங்க, இது உண்மைதானா?
இல்ல இல்லைன்னா நீ மறுத்து பேசுங்க.
எப்பா அதெல்லாம் ஊருக்காரங்களே சொல்லும் போது நான் இல்லைன்னு சொல்லுவேனா?
கேள்வி கேட்டது நீங்க தானே, உண்மைதானே?
உண்மைதான்.
ஏத்துக்கிட்டா சரி.
என்கிட்ட நம்ம கேட்டீங்களே.
அதான் ஒரு முனிவராகப்பட்டவர் ஒரு திருத்தலத்துக்கு போறாரு.
முனிவர்னா ஏகப்பட்ட முனிவர் இருக்காங்க.
ஆமா, அதத்தே ஓன்ட்ட கேட்கிறேன்.
எந்த முனிவரை கேட்கறீங்க?
அப்புறம் ஏன்ட்டே திருப்பிக்கிட்டு கேட்டேன்னா, அந்த முனிவர் தான் யாரு?
இல்ல.
அவர் போகும்போது ஒரு சின்னம் அணிஞ்சிட்டு போறாரு.
சரி.
அவரை கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. இவர் என்ன சின்னம் அணிஞ்சிட்டு போனாரோ அதே சின்னத்தை உடைய கடவுளாக அந்த கோயில் மாற்றப்பட்டது.
சரி இருக்கட்டும். ஏன்னா வள்ளியை சந்திக்க நேரம் ஆயிடுச்சு, பார்த்து
அது பரவாயில்ல, வள்ளியவே நான் சந்திக்க தேவையில்லை. முருகனை கூட்டி அந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான்.
இருக்கட்டுங்க. ஏன்னா வள்ளியை சந்திச்சு பேசணும்.
இல்லையா, இருக்கட்டும்யா.
சொல்லிட்டு போக. அப்ப சொன்னாதான் விடுவீங்க. சொல்லணுமா? அப்ப வந்து நீங்க என்னை கூப்பிட்டு வந்து இது மாதிரி நாரதரை கூட என்னை கேட்கிற மாதிரி கேள்வி அசிங்கப்படுத்துறீங்க.
கேள்வின்னு மொத கேட்டது யாரு? நான் கேட்டேனா முதல்ல?
இத சொல்லணும்.
கண்டிப்பா. ஊர் காசு சும்மாவா இருக்கு? 5000 ரூபாய் காலையில 5000 ரூபாய் வாங்கும்போது.